Corns ain't never bit nobody.
எப்போ எடுத்தாலும் வீட்டில் ஒரு சத்தம் கேட்கும். என்னன்னு பார்த்தா இதில் ஒரு பொம்பளை கடந்து உருண்டுட்டே இருப்பா. இவ தான் என் தாய். என்ன கார்ட்டூன் படம் ஓடலை?
I'm so stressed out you interrupted my menopause.
பா, பொம்பளைனாலே மூஞ்சில ஏதாவது வாரி அள்ளிட்டு தான் நடக்குது. அங்கே இருந்தால் நம்மளை கடிச்சு குதறிடுவாங்க. என்ன திடீர்னு சூட்டெல்லாம் மாற்றிட்டு இருக்கேன். ஜாக்கெட் தான் நமக்கு வேணும். என்ன ஃப்ராங்க்லின்னு ஹுட்டி, இந்த ஹுட்டி நல்லா இருக்கு, இதை போடுவோம். பேண்ட் ஏதாவது இருக்குதா? இதுவும் நல்லா இருக்கு, சூட்டாக இருக்கு. எங்கேருந்து கிடச்சது இதெல்லாம்? சரி ஓகே, சீக்கிரம் அழுக்காவுமே, துவைக்க கொண்டு கொடுத்தா தள்ள சத்தம் போடுவா.
Boy, you drive me sick with worry.
அடம்மா சும்மா இரும்மா வாய வச்சுக்கிட்டு. ஸோ நான் தான் உங்கள் நிகில். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது NIKHILS GAMING GARAGE. Intro கொடுக்கறதுக்குள்ளே நான் எங்கெங்கேயோ போயிட்டேன். சரி, இதுதான் gta 5. நம்ம வந்து அடுத்த மிஷனை விளையாட போகிறோம்.
Keep struggling, you heard?
போன மிஷன் என்ன விளையாடணும்னு கூட மறந்துட்டேன் நான். என்ன இது நடுராத்திரி ஆயிட்டா? சரி, அதை விட்டு தள்ளுங்க. மிஷன் அங்கே இருக்கு. என்னடா மிஷனே இல்லையே. What bro, very wrong bro. சரியா போச்சு போங்க. ஏதோ காரு காட்டுது, காருக்குள்ள போவோம். நம்ம கொண்டு விட்ட வண்டி கிடக்கு. எங்கே போகிறது மிஷனு? என்ன திடீர்னு மிஷனை ஒன்றும் காட்டல. செலக்ட்டு. சரி, ஏதாவது ஐடியா வரும்.
Come on by later, man, and I'll show you that thing.
இல்லை ஃப்ராங்க்லின்லேருந்து ஷிஃப்ட் ஆகணும் போல இருக்கு மிஷன் விளாடணும்னா. ட்ரை பண்ணி பார்ப்போம்.
Arrow Pier. It's time to take a look inside this.
The number displayed on each character section represents. இதை படிக்கிறதுக்குள்ள அவன் பாட்டு. சரி, இதை இது எதை குறிக்குதுன்னு தான் தெரில.
I really love you, Dad. You're the best dad in the whole world.
இவன் எதுக்கு இதில் இருக்க?
You make me so proud.
எதுக்கு $50 கொடுத்து நாசமாக போகிறதுக்கா? இருந்தாலும் பிள்ளைய வச்சு கொடுத்துருவோம். இப்போவே சிக்கலாக இருந்த மாதிரி இருக்கா. சரி, இருந்துட்டு போட்டு.
You ain't so bad, Daddy-O.
அது ஏற்கனவே சிக்கல் இருக்கு. இப்படி தான்டா பிள்ளைய கிடைக்குது. இவன் என்னை பார்த்துக்கிட்டே நிற்கான். ஆ, அவ்வளோதானா?
What are you doing here? Everybody in this house hates you.
Yeah, well, that makes us all even.
வீட்டுக்குள்ளே இருக்கவே பிடிக்கலடா எனக்கு. சரி, இப்போ நம்ம எதுன்னு இப்போ இதில் ஏதோ மிஷன் இருக்குது. நைட்டு நேரம் மிஷன் இல்லையா என்னன்னு தெரியலையே. சரி, ஏதோ ஒன்று இருக்க மிஷன் அதை பார்த்துட்டு வரோம். வண்டி எடுத்துகிட்டு போய இடிச்சிரும் ப்ரோ. இடிச்சா கேட்கக்கூடாது என்கிட்ட. அட போங்கடா, நானே போதையில் இருக்கேன். இன்னும் முன்ன ஒரு சூப்பர் வண்டி போகுது, இதை பிடிப்போம். தலைவா தலைவா
Come on, lady. Don't fight.
அப்படியே பேரு. இப்போ அனல் பறக்க வண்டி போவோம். ஹெல்ப் எல்லாம் பண்ண டைம் இல்லை, நானே ஒரு விஷயமா போயிட்டுருக்கேன். சும்மா போகிற இடத்துல எல்லாம் ஹெல்ப் கேட்டுட்டு இருந்தால் எப்படி தான் பண்ணுறது? நமக்கு வேறு வேலை இல்லையா? இதான் வாரேன்.
வானம் பார்த்து வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் subscribe பண்ணுங்க. அதுதான் எனக்கு உற்சாகமாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடாது. ஐயோ, லைட்டாக தலையை திருப்பிட்டாலே எங்கேயாவது கொண்டு முட்டிடுறேன். ஓ, இங்கே ஏதோ மிஷன் இருக்கு. அட, எவனாவது குறுக்க குறுக்க வந்து விளையான். ஐயோ, பெரிய சோதனைடா. இவனா வந்தா அவனா வாங்குது, அவனா வந்தா இவனா வாங்குது. இப்போ காட்டுது. அவன் இவன் தான், இவன் அவன் தான், அவன் இவன் தான், இவன் தான் அவன் தான்.
Sucker boring every minute.
Hey, Franklin, why don't you come over here and let me take care of that lonely ass?
இதான் வந்துட்டேன்.
What the fuck is wrong with you, Tanya?
Ain't nothing wrong with me, nigga. Shit.
Well, your ass don't look too good. Where the fuck is JB?
Smoking.
And what about you?
I mean, you know, I quit. <laughs> You know what I'm saying? Almost.
Yeah, whatever.
JB, look, JB gonna lose everything.
நிற்கிறத பார்த்தாலே ஒரு தினுசா இருக்கு.
He gonna lose the house. You know what I'm saying? The business, everything. And you his cousin, nigga. You said you was gonna help.
He ain't my cousin.
Whatever, if that's how you feel.
What the fuck do I know about towing cars?
Look, it's easy. If JB can do it, you can do it for fuck's sake.
எம்மா, ஸ்ட்ரைட்டாக பாயிண்ட்டுக்கு வா.
Come on, I'ma show you.
என்ன பண்ணணும்?
Come on, shit.
All right, then. Shit.
Shit, I get to show him everything.
Hey, look, let's make this quick. I got shit to do.
Nigga, you need to slow it down. Tanisha was right.
யார் யார் யார்? Wait for டொன்யா.
All right, shit, where we going?
Trucks at the Davis Sheriff impound.
Oh, man, how did I get dragged into this?
We both know you always been sweet on me. <laughs> Shit, Franklin Clinton.
Shit, your ass must be high or something.
I told you, I don't do that shit no more. I mean, I baby doze now and again just for the taste. But I'm doing good, boo.
யாரு
Your eyes don't lie.
Whatever you say, girl.
வண்டி எங்கே போடு?
Come on.
There's JB's truck.
என்ன இந்த வண்டி எடுக்கணுமா?
Let's go bring the cha-ching, homie.
இப்போ வேற ஸ்லோவாக உருண்டு உருண்டு வரான். ஏறுமா ஏறுமா.
இந்த வண்டி எடுத்துகிட்டு போகணும். ட்ரெயின் போகுது.
Vehicle 29, come in. This is dispatch. We got an abandoned car at San Andreas Avenue.
Yo, we on that like ugly on your mama.
வண்டி எடுத்த உடனே பேசுறதை பாருங்க.
10-9, come again? I didn't catch that.
It's Tanya, fool, and my boy Franklin. We filling in for JB.
Copy that. Hi, Tanya. Car's a junker. Been there for days. 10-7. I'm gone.
A bucket. This one should be easy.
Shit, not easy enough for JB to drag his ass out of whatever crack house he laying in.
His loss, your gain, sugar.
ஒதுங்கி போடா.
Except I ain't gaining shit, sugar.
Move that seat back, and you know I'll make it right for you.
That ain't what I'm saying. Damn, Tanya, what the fuck happened to you?
Auto toggle focus. எதை ஃபோக்கஸ் பண்ணணுமோ?
Okay, I seen JB do this 100 times. Back up close. Make sure the hook is down, and it should slide right in.
இந்த வண்டியா? இந்த வண்டியை தூக்கணும்.
All right, baby. Back it up nice and steady.
தூக்குடா.
Okay, we are in, baby.
எங்கே போனோம்?
Let's get this back to the lot.
Man, this was not how I saw my day going.
எதுவும் வண்டின்னு தெரியலையா?
So I ain't seen you around the hood much.
I've been trying to branch out. Can't stay in Chamberlain Hills forever.
Oh, nigga got airs now. I remember you before you was a wannabe when you just was.
And I remember you and JB before y'all was dope heads.
ஐயா விடுங்கடா டேய்,
Shit changes.
You the one all turfed up. JB smoking, but he ain't smoking homies. He out here grinding, towing cars, paying bills.
ஐயா விடுங்கடா.
For real. Cause I could have sworn it was me out here towing cars for him.
And looking damn fine doing it too, baby. Okay, we make the drop where they got the areas marked.
வண்டி வேற பிரேக்கு பிடிக்க மாட்டேங்குது.
They get real finicky when we don't leave it in the right place. Stop swinging it around. It ain't your dick.
வண்டியை தவிடுபடி ஆக்கிரும் போலயே. அவ்வளோதான், இறக்கி விடு.
Okay, you got it. Release that baby.
பச்சை
I'll see you on the block.
படுதான்.
Anything you need, you holler at me.
வண்டி ஓட்ட தெரியாதவளுக்கு இந்த பொழப்பு எதுக்கு?
Now,
Auto save.
where is that fool?
New contact டொன்னியா. இவ்வளோ வச்சு 5 பைசா பிரயோஜனம் இல்லை நமக்கு. எம்மா போயிட்டு வரேன், நாளை விடு.
Is that Pete? It's Tanya.
You don't want
அப்படியே கூட ஒரு விஷயம் முடிச்சு விடுவோம். இல்லை இதை நிறுத்துவோமா? வீடியோ ரொம்ப இருந்தால் போச்சுன்னா எனக்கு ரெக்கார்டு பிரச்சனை ஆயிரும். இது எவனை குறிக்குது? வே பாயிண்ட் என்ன இளவடா இது? சரி, ஃப்ராங்க்லின் மிஷன் இருக்கு. ஆனால் நம்ம இப்போ
the one, Tanya? Yeah, JB's girl.
Why you ain't pick up when I called you earlier? You didn't get my text?
So நம்ம இந்த கேமை இதில் முடிப்போம். ஏன்னா வீடியோலேருந்து ஓவராக போச்சுன்னா கொஞ்சம் சட்ட சிக்கலாகிடுவோம்.
The one where I sent you a pic of my big titties like you asked me to.
அதனால் ஒரு மிஷன் முடிச்சிருக்கோம்.
You thought it was a picture of two new puppies.
அடுத்த மிஷனில் உங்களை பார்ப்போம். அது வரைக்கும் பை பை.
I meant puppies, as in titties.
மறக்காமல் subscribe பண்ணுங்கள்.
Hello? Yeah, it's me.
Is that your friend though laughing in the back?
ஒரு இடத்துலையாவது சைலண்டாக இருக்குதான்னு பாருங்க, இல்லைன்னா பேசிக்கிட்டே இருக்குண்ணே.
Yo, man, where you at? I ordered that picture like 3 hours ago, man.
சரி நண்பர்களே, பார்ப்போம் அடுத்த வீடியோவில்.